லாஸ்ட் டைம் மளிகை பொருள் வாங்க போகிறப்ப அம்மு வந்து வீட்லேயே நம்மளும் பாப்கார்ன் செஞ்சு பார்க்கலாங்கம்மா அப்படின்னு சொன்னால். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பேக்கெட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க, ஈஸியும் கூட. ஒரு 5 நிமிஷத்தில் ஈஸியாக வீட்லேயே பாப்கார்ன் வந்து செஞ்சிடலாம். குட்டீஸ் கூட செஞ்சிடலாம். அந்தளவுக்கு ஈஸியான மெத்தடில் தான் இருக்குது. ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையான பேக்கெட்ஸ் வந்து அந்த பாப்கார்ன் அந்த சோளத்தை வந்து போட்டுக்கோங்க பேக்கெட்டை. அதுக்கப்புறம் குக்கர் மூடியை கண்டிப்பாக திருப்பி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து வெடித்து மேலே வந்து தெறிக்கும். ஸோ வந்து நமக்கு ஏதாவது கூட ஆகலாம். ஸோ சூடான பொருள் இல்லைங்களா, அதனால் வந்து குப்பிளிச்சு கூட போயிடும். குட்டீஸை கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கூட வச்சுருக்கும் போது மூடியை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. படபட படபடன்னு ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா பொரிஞ்சு வந்துடும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பாப்கார்ன் தான் வந்து செஞ்சு கொடுத்தா ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா பெப்பர் பவுடர் அப்படி இல்லைன்னா சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இது ஒரு தடவையாக ட்ரை பண்ணி பாருங்கள். Homemade popcorn ready.